உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் இங்கே நான் செய்திக்கான தலைப்பு தேவ பலன். அதில் எடுத்திருக்கின்ற ஆதார வசனமாக ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை நீங்கள் வாசித்தால் அதுக்கு தெரியும். என் பலன் உனக்கு பூரணமாக விளங்கும் என்று அந்த வசனங்களிலே சொல்கிறது. பலன், தேவனுடைய பலன் தான் நமக்கு ஒரு முக்கியமான காரியம். முதலாவதாக சுவிசேஷத்தின் பலன். சுவிசேஷம் என்பது நாம் சொல்லுகின்ற வார்த்தை அல்ல, அதில் ஆற்றல் இருக்கிறது, அதனுடைய தேவன் பலன் இருக்கிறது, தேவனுடைய அந்த சக்தி அதில் அடங்கியிருக்கிறது. சுவிசேஷத்தை சொல்ல வந்திருந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. அப்போ நான் சுவிசேஷத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். சுவிசேஷம் என்பது சாதாரண வார்த்தை அல்ல, அதில் கர்த்தருடைய பலம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை நாம் வெக்கமின்றி அணு அறிவிப்போம். வெக்கப்படாம சுவிசேஷத்தை நாம் பிறருக்கு சொல்வோம். இரண்டாவதாக சிலுவையின் பலன். சிலுவையில இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். அவர் பெற்ற வெற்றி நமக்கு, நமக்காக அவர் பெற்ற அந்த வெற்றி. சிலுவை உலகத்துக்கு ப பலமாக இருக்கலாம், ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார், அது நமக்கு வெற்றி, வெற்றி உள்ள வாழ்க்கை. சிலுவையில இயேசு வென்றதினால்தான் நான் இன்று வரை உயிரோடு இருக்கிறோம் என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பலன் வெற்றி. அவர் உயிர் தெழ மாட்டார் என்று சொல்வார்கள், அது நம்பாதீங்க. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார், இன்னும் உயிரோடு இருக்கிறார். உயிர்த்தெழுதலின் பலன். இயேசு கிறிஸ்து மரித்தார், மீண்டும் உயிரோடு எழுந்தார், இன்று நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலின் தேவன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். வழி, சத்தியம், ஜீவன் எனக்கு எல்லாம் யார்? இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக, சொந்த பலமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தேவ பலன் என்பது ஒரு கோட்பாடு அல்ல, அது அனுபவம், சுவிசேஷம், சிலுவையின் பலன், உயிர்த்தெழுதலின் பலன் ஆகிய அநேக காரியங்களால் அது நிறைந்திருக்கிறது. அது பலனை கொண்டு சிலுவை, பாடு, மரணம், உயிர்த்தெழுதல், அது மாதிரி அநேக இதிலே அந்த காரியங்கள் பலமாக இருக்கிறது. அப்போ தேவனுடைய பலன் எனக்கு இருந்தால்தான் இந்த காரியங்களை நான் செய்யப்படும் என்பது நீங்கள் தேவனுடைய பலத்தை பற்றி கொண்டு நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதை இயேசு நாமத்திலே உங்களுக்கு யாவருக்கும் என் அன்பின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.